Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு வீட்டில் கடந்த பதினஞ்சு வருஷமா அந்த வீட்டை க்ளீன் பண்ணாம அம்மாவும் மகளும் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூர் காந்திபுரம் பகுதியில இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு வீட்டுல வந்து அம்மாவும் பொண்ணும் வாழ்ந்துட்டு வராங்க. ருக்மணி என்ற அறுபது வயது அம்மாவும் அவங்களோட மகள் திவ்யா நாற்பது வயது ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு வீட்டுல வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க கடந்த பதினஞ்சு வருஷமா வெளி உலகத்தையே பார்க்காம அந்த வீட்டுல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் சூரிய வெளிச்சம் கூட பார்க்காம அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடந்த பதினஞ்சு வருஷமா இவங்க வீட்டுல இருக்கிற குப்பைகளை சுத்தம் பண்ணாம அந்த குப்பையிலேயே வந்து இவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா வந்து புழு பூச்சி அதுலயே சாப்பிட்டு அதுலயே அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு பிரபலமான நாளிதழ் வந்து இருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு போயிருக்கு. அவங்க உடனே வந்து என்ஜிஓக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்றாங்க. அவங்க உடனே வந்து ஸ்பாட்டுக்கு வராங்க. ஈரநெஞ்சம் என்ஜிஓல இருந்து மகேந்திரன்றவர் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. ஸ்பாட்டுக்கு வந்தோடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் போது அந்த அந்த நாளிதழில் இருக்கிற ஒரு பர்சன் வந்து விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கடந்த பதினஞ்சு வருஷமா அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற இந்த வீட்டுல வந்து அம்மாவும் பொண்ணும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பதினஞ்சு வருஷமா குப்பையா அந்த குப்பையிலேயே சாப்பிட்டுட்டு தூங்குறது எல்லாமே அவங்க தான் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க வெளியே கூட வந்ததில்லை அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்து சொல்றாங்க. உடனே மகேந்திரன் அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, கார்பரேஷன் அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த சம்பவத்தை சொன்னாங்க. கார்பரேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேர் வந்து வந்திருந்தாங்க. அந்த வீட்டை திறந்து உள்ள போய் கிளீன் பண்ண பார்க்கும்போது அவ்வளோ குப்பைங்கங்க. கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது மூட்டை கிட்ட அவ்வளோ குப்பைங்க. அந்த குப்பையை வந்து கிளீன் பண்ண பண்ண கற்பாம்பூச்சி, பல்லி, எலி செத்து போனது அதெல்லாம் வந்து அந்த வீட்டில் இருக்கு. உள்ள போகவே முடியல, அவ்வளோ துர்நாற்றமா இருந்திருக்கு. ஆனா கார்பரேஷன்ல வந்த பணியாளர்கள் வந்து அவ்வளவும் தாக்கு பிடிச்சி இந்த இடத்த வந்து கிளீன் பண்ணியிருந்தாங்க. இதை பத்தி மகேந்திரன் கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து இந்த விஷயம் கேட்டு நான் ஸ்பாட்டுக்கு வந்தேன். பட் ஆனா நான் திங்க் பண்ணாத அளவுக்கு அந்த அளவுக்கு மேல இருந்துச்சு. நான் குப்பை அப்படின்னும் போது கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா நான் உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரியுது அவ்வளோ குப்பை, கிட்டத்தட்ட நாலு டன் அளவுக்கு குப்பைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வசிக்கிற அம்மாவும் பொண்ணும் வந்து இந்த மாதிரி வந்து வெளி உலகத்தையே பார்க்காத இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி சாப்பாடு தண்ணி இந்த மாதிரி கிடைச்சது எப்படின்னு தெரியல. பட் ஆனா பதினஞ்சு வருஷமா வந்து வெளியே வராம இவங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கார்பரேஷன்ல இருந்து வந்தாங்க பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர். அதுல ஒருத்தவங்க கிட்ட வந்து கிளீன் பண்றதை பத்தி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லேடி பேசியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்க கிளீன் பண்ண உள்ள போக கூட முடியல, அவ்வளோ துர்நாற்றம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க கிளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு உள்ள போய் பாக்குறோம். ஆனா வந்து அங்க இருக்கிற மூதாட்டி அவங்க வந்து இதெல்லாம் எதுக்கு தொடுறீங்க, இதெல்லாம் கிளீன் பண்ணாதீங்க அப்படின்ட்டு அவங்க எங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லாம அவங்க பொண்ணு வந்து எங்க கிட்ட சண்டை போட இது பண்ணிட்டாங்க.
எங்களால எதுவுமே பண்ண முடியல. என்ன மட்டும் இல்லாம க்ளீன் பண்ற நிறைய பேரை வந்து அவங்க உள்ளேயே சேர்க்கல. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியா போராடி அவ்வளோ குப்பையை வந்து நாங்க எடுத்தோம். இத்தனை நாள் சர்வீஸ்ல வந்து நான் எவ்வளோ இது பார்த்திருக்கேன், ஆனா இப்படி ஒரு இது வந்து நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அம்மாவும் பொண்ணும் அந்த வீட்டுல வந்து லைட்டு கூட இல்லைங்க, ஒரே ஒரு விளக்கு, அந்த விளக்கை வச்சுதான் அவங்க வாழ்ந்துட்டே வராங்க. தேவையான ஃபுட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து தெரிய வருது. ஸோ பதினஞ்சு வருஷமா வெளி உலகத்தையே பார்க்காதவங்களுக்கு எப்படி காசு வந்தது அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து எழுந்திருக்கு. பக்கத்துல இருக்க குடியிருப்புகள் வந்து ஒருத்தர் கூட வந்து இதை பத்தி வந்து பேசவே இல்லை. அப்படி முன்னாடியே பேசியிருந்தா இது இந்த விஷயம் வந்து எப்பயோ வந்திருக்கும். பட் ஃபிஃப்டீன் இயர்ஸா வந்து அவங்க வாயை கூட திறக்கல. கார்பரேஷன்ல இருந்து கிளீன் பண்ண வந்தவங்களை கூட இந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சும் ஏன் இவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ வரைக்குமே தெரியல. கடைசியா ஈரநெஞ்சம் என்ஜிஓல இருந்த மகேந்திரன் அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அம்மாவும் அம்மாக்கும் பொண்ணுக்கும் வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை வந்து மறுபடியும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குப்பையை கிளீன் பண்ணது மட்டும் இல்லாம இந்த வீ இந்த அந்த வீட்டை வந்து சுத்தம் பண்ணி பெயிண்டிங் அடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கோரிக்கை விட்டிருந்தாரு. பதினஞ்சு வருஷமா அம்மாவும் பொண்ணும் அந்த வீட்டுல சுத்தம் செய்யாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் வந்து அப்படி இருந்தாங்க, இவங்களுக்குன்னு எந்த ஒரு ரிலேஷன்ஸ் இல்லையா, அப்படி இருந்தும் இவங்களை வந்து எதுவுமே வந்து கண்டுக்கலையா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோட இந்த சம்பவம் வந்து ஒரு மர்மமாவே தான் இருக்கு. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.